இங்கே பாருங்கள் ரோஸு, இங்கே பாருங்கள் ரோஸு, பட்டன் ரோஸு. நான் கட் பண்ணுறக்கே மனசு வரல, கொத்து கொத்தாக இருக்குது. திருப்பி திருப்பி இதே காட்டுறேன்னு நினைக்காதீங்க. பாருங்க, இது சோளக்கருகு, இது இஞ்சிங்க, வேறு மஞ்சள் கலர் ரோஸு சரிங்களா. அவ்வளோதான். தக்காளி, அப்புறம் இது வந்து சோம்பு செடி பாருங்கள். பட்டு சோம்பு இருக்குல்ல, அந்த சோம்பு செடிங்க. சோம்பு போட்டேன், வருமா வராதான்னு தெரியாது. போட்டேன், சோம்பை வந்து போட்டு செடி நிறையா முளைச்சிருக்கு. அப்புறம் இது வந்து பீன்ஸுங்க. இந்த பீன்ஸ் செடி பாருங்கள், பீன்ஸ் வந்திருக்கு பாருங்க. இந்த இது பீன்ஸு செடி பாருங்க. இதில் வந்து சோம்பு செடி வந்திருக்கு. அப்புறம் இது தக்காளிங்க. பீர்க்கங்காய் பாவக்காய் போட்டேன், வர இல்லைங்க, என்னன்னு தெரியல, பார்க்கணும் மறுபடியும். தக்காளி நிறையா மூட்டு விட்டுருக்கு பாருங்க. முந்தானத்து ஒரு பூ பூத்துச்சு, இதில் கட் பண்ணிட்டேன். இந்த இங்கே கட் பண்ணேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ரெண்டு பூ பூத்துருக்கு பாருங்க. இந்த கரிசலாங்கண்ணி ஒரு செடி எனக்கு கிடைச்சிது, இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி. இந்த ரோஸ் செடி வந்து மறுபடியும் இந்த பதிவு போட்டிருந்தேன், கொஞ்சம் உடச்சி 7 டேஸ் அது வந்து போட்டு நேற்று தான் வந்து போட்டு இதில் மாற்றி வச்சுருக்கிறேன். இதுதான் என்ன செடின்னு தெரியலங்க. இந்த இது என்ன செடி, கரிசலாங்கண்ணியா என்னான்னே தெரியல. மஞ்சள் கரிசலாங்கண்ணி மாதிரி இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச நம்மள சொல்லுங்கள். இது வந்து இந்த பூ மஞ்சள் நல்லா இதாயிடுச்சுங்க. மஞ்சள் பூ வந்திருக்கு பாருங்க. இந்த மஞ்சள் பூ கொஞ்ச நாள் ஆகும் எடுக்கிறதுக்கு. மறுபடியும் எல்லாம் நிறையா பூ வந்துட்டு நல்லா துளிர் விட்டுருக்கு பாருங்க. நிறையா மொட்டு வந்திருக்கு. இது மஞ்சளுங்க. இது என்ன மஞ்சள்னு தெரியல.
இப்போது மறுபடி துளிர் விட்டு பூ வந்திருக்கு. நல்லா தான் வந்திருக்கு ரெண்டாவது வருஷம். இந்த ரோஸ், ஒயிட் ரோஸ். ரெண்டாவது இது வந்து செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி. இது வந்து சென்ட் ரோஸ்ன்னு கொடுத்தாங்க எனக்கு. இதை பாருங்கள், பெருசில் வச்சுருக்கு, பெரிய இது மாற்றி வச்சுட்டேன். ஆனால் வீடியோ எடுக்கலான்னு இருந்தேன், எடுக்க முடியாது போச்சு. செடி மாற்றி வைக்கவங்க இன்னொன்று எடுக்காக. இது மாதம் பூ செடி, ஜாதி மல்லி. பாருங்க, பெருசில் வச்சுருக்கிறேன். சென்ட் ரோஸ்ன்னு கொடுத்தாங்க எனக்கு. நல்லா மணமாக அடிக்குதுன்னா இந்த செடி நல்லா வந்துருச்சு. மிளகா நிறையா வந்தது, கட் பண்ணிட்டேன். பாருங்க, இதான் மஞ்சள் பூ வந்திருக்கு பாருங்க, மஞ்சள் பூ வந்துருச்சு. நல்லா பெருசாகிடுச்சு. இன்னும் இங்கே வேறு இங்கேயே வந்திருக்கு. வா, அவ்வளோதான். பாருங்க, அதான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் நன்றி.